என்னங்க பேரன் பிறந்திருக்கான்.
பேரனா? சுபியா, ஓடி போய் மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு வா.
சரிங்க.
பயம் ஒண்ணும் இல்ல, எதுக்கும் டாக்டருக்கு சொல்லி அனுப்பிச்சிருங்க.
சுலோச்சனா அம்மாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குதுங்க. இப்பதான் பிரசவம் ஆச்சுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
தாயும் குழந்தையும் சௌக்கியமா இருக்காங்களா?
சௌக்கியமா இருக்காங்க. அப்ப நான் வரட்டுங்களா?
இரு,
வரணுங்க.
போயிட்டு வா.
வாண்ணா, நாமளும் போய் குழந்தைய பார்த்துட்டு வரலாம்.
பொறுவாசு, இப்பவே நான் அவசரப்பட்டு வர்றது நல்லா இருக்காது.
அப்ப நான் போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வா.
அப்ப சரி, நல்லா கூட.
எதுக்கு?
அதெல்லாம் எதிர்த்து பேசாத, சீக்கிரம் கொடு. அத்தை, தம்பி எங்க அத்தை? நான் பார்க்கணும்.
வாசு, அவனை கடவுளை எடுத்துக்கிட்டாருடா.
அண்ணி, எல்லாரையும் போல எனக்கும் ஒரு அம்மா கிடைக்க மாட்டாளான்னு தேடி தேடி அலைஞ்சேன். அப்போ கடவுள் உன்னை எனக்கு அண்ணியாக கொடுத்த. ஆனா நீ எனக்கு அம்மாவாகவே இருக்க. நமக்கு ஏன் அண்ணி இப்படி வரணும்? வருத்தப்படாத அண்ணி.
எனக்கு பெரிய பிள்ளையா நீ இருக்கும்போது நான் ஏன் வருத்தப்படணும்?
அண்ணி,
வாசு.
அம்மா.
பற்றி நீங்கள் எழுதிய வியாசங்களில் வாசுதேவனின் வியாசம்தான் மிகவும் சிறந்தது என்று தீர்மானித்திருக்கிறேன். முக்கியமாக அதன் ஆரம்பத்தில் சில வாக்கியங்கள் எனக்கு ரொம்பவும் பிடித்திருக்கின்றது. அதை இப்பொழுது படித்து காட்டுகிறேன். தாயுள்ள பையனின் மனம் ஒரே இடத்தில் அடைந்து கிடக்கிறது. தாயற்ற பையனின் மனமோ உலகமெங்கும் ஓடித் திரிகிறது. தாயின் அன்பை தேடித் திரிகிறது. ஆஹா, இதை போர்டில் எழுதி வைக்கப் போகிறேன்.
இதுல என்ன சார் இருக்கு? வாசுவுக்கு தாய் இல்ல, அவன் அனுபவத்திலிருந்து எழுதியிருக்கான்.
அனுபவம் எல்லாருக்கும் தான் இருக்கு, ஆனா அதை உபயோகிக்க சிலருக்குத்தான் தெரியும். வாசு, ஏற்கனவே நல்ல மார்க் தந்திருக்கேன். இப்போ இந்த 1 ரூபாயை பரிசாக தரேன், வச்சுக்கோ.
வேண்டாம் சார்.
இல்லம்மா, நீ ரொம்ப கெட்டிக்காரன், இதை வச்சுக்கோ.
இது என்ன வாசு, வளையல்ல பட்டிருந்தா வளையல்காரன் வர காணோமேன்னு நானே ஒரு வாரமா காத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
வாசு, எங்க ஓடுற?
இரு அண்ணி, இதோ வந்துட்டேன். அண்ணே, அண்ணே
என்ன வாசு?
உட்காரு அண்ணே.
எதுக்கு?
அட சும்மா உட்காரு.
இது என்ன வாசு?
வளையல்கள். எங்க கிளாஸ் வாத்தியார் 1 ரூபாய் பிரைஸ் கொடுத்தார், அதுலதான் இதெல்லாம் வாங்கினேன்.
அண்ணி, அண்ணி,
என்ன வாசு?
உட்கார் அண்ணி.
எதுக்கு?
சும்மா உட்கார். என்னுடைய முதல் மாத சம்பளம்.
உனக்கு காலேஜில் சம்பளமாக வளையல்களா கொடுக்கிறார்கள்? அத்தனையும் தங்க வளையல்கள்.
ஆமண்ணி, 10 வருடங்களுக்கு முன்னால் என் உபாத்தியாயர் கொடுத்த 1 ரூபாய்க்கு கண்ணாடி வளையல்கள் வாங்கி கொண்டு வந்தேனே, உனக்கு நினைவிருக்கிறதா?
அப்போது என் சின்ன உள்ளத்திலே எழுந்தது ஓர் ஆசை. என்னை பெறாமலே நான் செய்யும் குறும்புகளையெல்லாம் சகித்துக் கொண்டு தன் அன்பு கரங்களால் என்னை வளர்த்து ஆளாக்கி வரும் என் தெய்வத்தாயின் கைகளுக்கு என்னுடைய முதல் மாத சம்பளத்தில் தங்க வளையல்கள் வாங்கிக் கொண்டு வர வேண்டும் என்ற அந்த ஆசை இன்றுதான் நிறைவேறியது.
என்ன ப்ரொஃபசர், காலேஜில் செய்ய வேண்டிய லெக்சரை வீட்டில் கூட ஆரம்பிச்சிட்டியா? உன்னை வளர்த்தது அவதானா? அப்போ நான்
என்னண்ணா இது, அந்த அண்ணியை எனக்கு கொண்டு வந்ததே நீங்க தானே.
பார்த்தாயா, இன்னும் நான் வளர்த்ததாக நீ ஒப்புக்கொள்ள மாட்டாய், அப்படித்தானே? நீ கூவா கூவான்னு அழுதுகிட்டு என் தோள் மேல கிடந்தது உனக்கு எப்படி இப்ப ஞாபகம் இருக்கும்? உன் குறும்புகளையும் பிடிவாதங்களையும் பார்த்து பார்த்து சில சமயங்கள்ல உன்னை செம்மையா உதைக்கணும்னு எனக்கு தோணும். ஆனா இது வரைக்கும் உன்னை ஒரு தட்டு கூட தட்டினதில்லை.
ஏ, இப்போ ஒண்ணும் கெட்டு போகலையே. என் கண்ணத்துல படார் படார்னு ரெண்டு அறை கொடுங்க.
நன்றியை தெரிவிக்கிறதுக்கு அடையாளமாக சம்பளத்தை மாத்தி வளையலா கொண்டு வர்றதை விட நம்முடைய நாட்டுல பரம்பரையாக ஏற்பட்ட பண்பான வழக்கம் இருக்கு தெரியுமா?
அண்ணா, நீங்களும் அண்ணி பக்கத்துல வந்து நில்லுங்க, அப்பதான் என்னோட நன்றியை தெரிவிக்க முடியும்.
போடா அதிக பிரசங்கி.
அண்ணி,
சீக்கிரமே கல்யாணம் செய்து கொண்டு மனைவியின் அன்பும் மழலை இன்பமும் பெற்று நீ நெடுங்காலம் வாழ வேண்டும்.
இப்பதான் ஞாபகம் வருது. ராவ் பகதூர் பொன்னம்பலம் அவர் மகளை வாசு என்னைக்கு பார்க்க வரான்னு தினமும் என்ன கேட்கிறாரு. நீ இன்னைக்கே போய் பார்த்துட்டு வந்துரு.
நீங்களும் அண்ணி என் கூட வந்தாதான் நான் போவேன்.
நாங்க எதுக்கு? பெண் பார்க்க வேண்டியது உன் வேலை.
உனக்கு பிடிச்சிட்டா கல்யாணம் செய்து வைக்க வேண்டியது எங்களுடைய வேலை. சீக்கிரம் புறப்படு.
அவசரப்படுத்தாதீங்க, காப்பி சாப்பிட்டுட்டு ட்ரெஸ் மாத்திக்கிட்டு போகட்டும்.
நல்லா பாடுறியே. இவ்வளவு நாளும் நீ பாடுவேங்கிறதே எனக்கு தெரியாது. சுலோச்சனா, என்னுடைய கவனமெல்லாம் வாசுவை படிக்க வச்சு அவனை ஆளாக்குறதுலேயே இருந்துருச்சு. அந்த கவலையில உன் சுகத்தை பற்றியே நான் கவலைப்படலை. உனக்கும் மற்ற பெண்களைப் போல எத்தனையோ ஆசைகள்லாம் இருக்குங்கிறத நான் இது நாள் வரைக்கும் சிந்திக்கவே இல்லை.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அனாவசியமா இல்லாதெல்லாம் கற்பனை பண்ணிக்கிட்டு கவலைப்படாதீங்க.
சுலோச்சனா, துன்பத்திலையும் இன்பத்தை காண உன்னாலதான் முடியும்.
உடனே வேதாந்தமா?
அதெல்லாம் இல்லை, நீ தொடர்ந்து பாடு.
இப்ப வா. வாசு வர்ற சமயம்.
வாசு வந்தால் என்ன, சும்மா பாடு.
ஆஹா,
அதெல்லாம் முடியாது.
பலே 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 அண்ணி, எங்க வீடு தவறி வந்துட்டோமோன்னு நினைச்சேன்.
பொண்ணை பார்த்துட்டியா? உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆமா, இதெல்லாம் போய் அவனை கேளுங்க. அவன் நிக்கிறது பார்த்தாலே தெரியல. நாங்க பாக்குறதுக்கு போட்டோ கூட வாங்கிட்டு வந்துட்டியா? பொண்ணு ரொம்ப அழகா இருக்காளே. போட்டோவில தான் இப்படியா? இல்ல
இல்ல நீ நேர்லயே இப்படி.
பாத்தீங்களா, உங்க தம்பி இப்பவே பொண்டாட்டிக்கு பரிஞ்சு பேச ஆரம்பிச்சுட்டான். நல்ல அழகான கண்ணு. இத பார்த்துட்டு தான் வாசு மயங்கிட்டான். ஆனா இந்த மாதிரி கண்ணுள்ளவங்க புறத்தியார அடக்கி ஆள்றதுக்கே ஆசைப்படுவாங்க.
சரி சரி, உனக்கு ரொம்ப தெரியும். பொண்ணு எவ்வளவு அழகா இருக்கிறா.